இருந்திடலாம் நாட்டில் பல வண்ணக்கொடி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சமில் என்னும் இல்லை என்னும் அன்னக்கொடி, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியாக இருக்க வேண்டும், தமிழகம் எங்கும் பறக்க வேண்டும். உலகத்திலே மிகப்பெரிய கட்சி, 1000க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், 250 மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த மிகப்பெரிய கட்சியில் இன்றைக்கு மாநில தலைவர் பதவியில் என் மீது நம்பிக்கை வைத்து தலைவர் பதவியில் அல்ல, தலைமை தொண்டனாக தேர்ந்தெடுத்ததற்கு தேசிய தலைவர் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று, வெள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று, இத்தாலி கொள்ளையர்களிடம் வசமான இந்தியாவை மீட்டெடுத்த மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த மேடையில் நாம் அனைவரும் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், பண்டிட் தீனதயாள் உபாத்யா, ஷியாம் பிரகாஷ் முகர்ஜி, அடல் பிகாரி வாஜ்பாய் போன்ற தலைவருடைய தியாகத்தில் உருவான அந்த இயக்கத்தில் நானும் ஒரு தொண்டனாக, தலைமை தொண்டனாக ஏற்படுத்தி தந்ததற்கு எனக்கு மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடை இவ்வளவு தூரம் உருவாவதற்கு காரணம், இவ்வளவு பெரிய தொண்டர்கள் இங்கு உருவாவதற்கு காரணம், இந்த கட்சியை வழிநடத்திய மாநில தலைவர்களாக வழிநடத்திய நமது அன்புக்குரிய அண்ணன் பொன்னார் அவர்கள் தாமரை சங்க மாநாட்டை நடத்தி கட்சியை ஒருபடி வளர்த்து கொண்டு வந்தார்கள். நமது அண்ணன் h raja அவர்கள் அவர்கள் வழியிலே கட்சியை ஒருபடி மேலே நடத்தி வைத்துக் கொண்டு வந்தார்கள். முன்னாள் மேதகு ஆளுநர் அவர்கள் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொன்னா அது பேரே சொல்ல வேண்டாம், தாமரை மலர்ந்தே தீரும்னு சொன்ன tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் இந்த கட்சியை ஒருபடி மேலே வளர்த்து கொண்டு வந்தார்கள். இப்பொழுது மேதகு ஆளுநராக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மேதகு ஆளுநர் அண்ணன் CPR அவர்கள் ரத யாத்திரை நடத்தி கட்சியை ஒருபடி மேலே வளர்த்து கொண்டு வந்தார். ஒவ்வொரு கோபுரங்களுக்கு ஒவ்வொரு அடுக்கு போல அதை வளர்த்து கொண்டு வந்தார்கள். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைக்கு மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய நமது மாண்புமிகு எல் முருகன் அவர்கள் வேல் யாத்திரையின் மூலமாக நடந்தே போய் திருத்தணியில் ஆரம்பித்து திருச்செந்தூரில் முடித்து வேல் யாத்திரை மூலமாக ஒரு அடுக்கு மேலே கொண்டு வந்தார்கள்.
அன்புக்குரிய சகோதரி vanathi srinivasan அவர்கள் இந்த கட்சியிலே மகளிருடைய தேசிய தலைவியாக இருந்து இந்த கட்சியை வழிநடத்தி சென்றார்கள். இவை அத்தனைக்கும் மேலாக கட்டி முடிக்கப்பட்ட கோபுரங்கள், இன்றைக்கு ஆளுநராக இருக்கக்கூடிய இல. கணேசன் அவர்கள் ஒருபடி மேலே கொண்டு வந்து ஒரு கோபுரத்தின் உச்சத்தில் வைத்திருந்தார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய மூலமாக தமிழகத்தினுடைய பட்டி தொட்டியெல்லாம், நடந்தே பயணம் செய்து இந்த கோபுரத்தை கட்டி முடித்தது மட்டுமல்ல, இப்பொழுது அது எல்லா கோபுரத்திற்கு மேலே கலசங்களையும் வைத்திருக்கிறார்கள் நமது annamalai அவர்கள். இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை அந்த கோபுரத்துக்கு கலசன் மேல வைத்திருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் மட்டும்தான் நம்ம செய்யணும். அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம எப்ப செய்ய போறோம்னா 2026 மே மாசம் நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் அந்த கும்பாபிஷேகத்தை நாம் நடத்த போறோம். அந்த கும்பாபிஷேகம் நடைபெற போகிறதா, இல்லது திருச்செந்தூர் ஆரம்பிச்ச சூர சம்காரம் நடைபெற போகிறதா, யார் யாரெல்லாம் நாடாளு கொண்டிருக்கின்றவர்கள் காடாள போகிறார்களா என்பதையெல்லாம் இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும். காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும்னு சொல்லுவாங்க. காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும்னு சொல்லுவாங்க. அந்த கிரகங்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. 2026 நிச்சயமாக நமது உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் சொன்னதை போல நிச்சயமாக தமிழகத்தில் NDA ஆட்சி மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற நமது டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், அண்ணன் VP Duraisamy அவர்கள், நமது மதிப்புக்குரிய நாராயணன் திருப்பதி அவர்கள், அண்ணன் நரேந்திரன் அவர்கள் மற்றும் நமது மாநிலத்துடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி. அவர் மலையாளத்தில் பிறந்தாலும் இந்தியில தான் பேசினார். மலையாளத்தில் பேசியிருந்தாலும் இன்னும் மக்களுக்கு நன்னாயிட்டு மனசுல இருக்கும். நீங்கள் எங்கனையான நீங்கள் இனிமேல் வரும்போது மலையாளத்தில் தன்னே சம்சாரிக்கணும், கேட்டோ சேட்டா. அங்கே போல நம்முடைய தேர்தல் அதிகாரி நமது மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்கள் ரொம்ப ராசியான ஆள். ராசியான ஆள்னா புரிஞ்சுதான் மனசு. ராசி எப்படின்னா அண்ணன் நமது அமைச்சர் முருகன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, தேர்தலில் இன்சார்ஜ். அப்ப இன்சார்ஜ் வரும்போது அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் இன்சார்ஜ் வந்தார். அப்ப சொல்லும்போது சொல்லி நான் சொன்னாங்க, அப்போ வந்து 20 சீட்டு வாங்கணும். 20 சீட்டு வாங்கினா கூட 4 சீட் நம்ம ஜெயிச்சோம். அன்னைக்கு 4 சீட்டு ஜெயிக்கிறோம். இனிமேல் வரக்கூடிய தேர்தல் 40 சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்.
இனி வரக்கூடிய தேர்தலில் 40 சீட்டுக்கு மேலே நிச்சயமா நமதுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நமது பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், கோவை முருகானந்தம், கரு நாகராஜன், நமது அன்புக்குரிய தம்பி வினோஜ், அப்புறம் மிகப்பெரிய நமது குமரி மண்ணிலிருந்து ஒரு மகாத்மா காந்தி, நமது அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், இன்னும் நல்லா கைத்தட்டலாம் அவருக்கு, நம்முடைய அண்ணன் மகாத்மா காந்தி அவர், நமது மற்றுமுள்ள பொறுப்பாளர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து பொறுப்பாளர்கள், மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது நமது அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவநாயன் ஐயா அவர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொருவரையும் பெயரை சொல்ல வேண்டும், யாரும் பொறுத்தருள வேண்டும். டெல்லியிலிருந்து வந்திருக்கிற நமது அன்புக்குரிய IAS அதிகாரி BJP ஆசீர்வாதம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், கிளை கழகத்துடைய பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய மனங்கனிந்த நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பினை மிகப்பெரிய கட்சியில் இவ்வளவு பெரிய பொறுப்பினை தந்திருக்கிறீர்கள். உண்மையிலே நான் அதன் பொறுப்பாக நான் இதை எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் நினைத்தாலும் கூட எனக்கு ஒரு பயமும் அச்சமும் இருக்கிறது. ஏன்று சொன்னால், annamalai அவர்கள் மிக சிறப்பான முறையில் பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுத்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பாணி என்பது ஒரு தனி பாணி. என்னுடைய விஷயம் என்பது வேறு விஷயம். நான் அவர் புயலாக இருந்தால் நம்ம தெண்டலாக தான் இருக்க முடியும். நமது அண்ணன் அண்ணன் பொன்னார் அவர்கள் சொன்னதை போல, அவர் புயல் என்று சொன்னால் நான் பொதியமலை தென்றல். அதுக்காக வேண்டி என்ன வேற யாரும் தென்றல் கூட வேண்டாம். அண்ணன் பொன்னார் அவர்களை பொறுத்த மட்டிலும், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களை பொறுத்த மட்டிலும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்றால், நான் அண்ணா திமுகவில் அமைச்சராக இருந்த நேரத்தில் தினசரி வீட்டுக்கு வருவாங்க பொன்னார் அவர்கள். அவர்களுடைய தாய் மாமா, என்னுடைய அப்பா எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அந்த வகையில் அவர்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் எப்படியாவது பிஜேபிக்கு வரணும், எப்படியாவது பிஜேபிக்கு வரணும் கூட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சக்கரவர்த்தி அண்ணன் அனுப்பி கூட்டு வந்து டெல்லியில் போய் உள்துறை அமைச்சர் amit shah அவருடைய முன்னிலையில் 8 ஆண்டுகளுக்கு முன்னாலே சேர்ந்தேன். பிறகு சேர்ந்த பிறகு அதிமுகவில் நான் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தாலும் கூட இங்கே வந்த பிறகு எனக்கு மிக ஒன்றும் பொறுப்பு தரவில்லையே தரவில்லையே என்ற கோபம் ஐயா கேசவநாயகம் பேரில் கூட எனக்கு கொஞ்சம் கோபங்கள்லாம் வருத்தங்கள்லாம் உண்டு. இப்பெல்லாம் கிடையாது, யாரும் அதுக்காக வேண்டி எதுவும் பண்ணிடாதீங்க, பேசிடாதீங்க. ஆனாலும் கூட எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருப்பேன். ஆனாலும் சங்கத்தில் வந்து 7 நாள் பயிற்சி போயிருந்தேன். அதுக்கு பிறகு ஒரு முதல் கேம்ப்பு 15 நாள் கேம்ப் போயிருந்தேன். அதுக்கு பிறகு என்னுடைய நிலைமைகளை எல்லாமே ஒரு மாற்றங்களும் வந்துட்டு இருந்தது. அதனால தான் இன்றைக்கும் 1925ஆம் ஆண்டு உருவாக்கின நமது சங்கம் டாக்டர் ஹெட்கேவார் அவர்களை நினைத்து பார்த்து அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுகிறேன். அந்த கேசவன் உண்மையிலே நமக்கெல்லாம் மிகப்பெரிய 100 ஆண்டு காலம் எந்த ஒரு சங்கமும் ஒரு இயக்கமும் இருந்தது கிடையாது, வளர்ந்தது கிடையாது. ஆக அத்தனை அளவிற்கு ஒரு பண்பட செய்த ஒரு இயக்கம் ஒரு நம்முடைய சங்கம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, நான் சேலத்துக்கு போனால் இப்போ நாள் மாம்பழம் வாங்கி தருவார் அண்ணன் KP Ramalingam அவர்கள். ஆனால் இப்போ மாம்பழம் சீசன், மாம்பழம் கொண்டு வந்திருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் சங்கத்துக்கு போனதுனால எனக்கு ஒரு விருப்பம் ஒரு என்னன்னா, ஒரு பாடல் மட்டும் ஒரு வரி. கேசவனை நாம் வணங்குவோம், அவர் பாதையிலே நாமும் செல்லுவோம். கேசவனை நாம் வணங்குவோம், அவர் பாதையிலே நாமும் செல்லுவோம். லட்சியத்தை எய்து காட்டுவோம், நாம் நிச்சயமாய் வெற்றி நாட்டுவோம். லட்சியத்தை எய்து காட்டுவோம், நாம் நிச்சயமாய் வெற்றி நாட்டுவோம். சிறுவயதில் சிங்கம் என சீறி பாய்ந்தவர், சிறுவயதில் சிங்கம் என சீறி பாய்ந்தவர், சிறுமதியோன் வெள்ளையனை கலங்க வைத்தவர், சிறுமதியோன் வெள்ளையனை கலங்க வைத்தவர். நோய் தீர்க்கும் மருத்துவத்தில் பட்டம் பெற்றவர், நோய் தீர்க்கும் மருத்துவத்தில் பட்டம் பெற்றவர், தாய் நாட்டின் நோய் தீர்க்க சங்கம் தந்தவர், தாய் நாட்டின் நோய் தீர்க்க சங்கம் தந்தவர். கேசவனை நாம் வணங்குவோம், அந்த கேசவனை நாம் வணங்குவோம். எனக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியாகவும் இந்த தருணத்தில் எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஆக இந்த நேரத்தில் அண்ணன் பொன்னார் அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு நாட்டிலே நடைபெறுகிற ஒரு ஆட்சி என்பது மக்கள் விரோத ஆட்சியாக, மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஆட்சியாக, ஊழல் மிகுந்த ஆட்சியாக, பெண்களை மதிக்காத ஆட்சியாக, பாலியல் வன்கொடுமையை நடத்துகின்ற ஆட்சியாக, மது போதைகளுக்கு அடிமையாகின்ற மக்களை அடிமையாக்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை நாம் வெகு விரைவில் விரட்டி அடிக்க வேண்டும். அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வழி, நான் திருச்சி மாநாட்டிலே பேசியது போல, அனைவரும் ஒவ்வொருவரும் அவருடைய பூத்திலே போய் கவனம் செலுத்த வேண்டும். ஆக மதிப்புக்குரிய annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு தொகுதியிலே ஒட்டுமொத்தமாக எல்லாரும் போய் பூத்திலே பயணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரே நாள் 2 நாளில் ஒரு தொகுதி முழுக்க நாம் அதிலே செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது தனியாக மாவட்ட தலைவர் அழைத்து நான் பேசலாம் என்று இருக்கிறேன். அதே நேரத்தில் மதிப்புக்குரிய annamalai அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், பணிவான வேண்டுகோள், பத்திரிகையாளர் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். annamalai அவர்கள் காலிலே செருப்பு இல்லாமல் இருக்கிறார். இனிமேல் அவர்கள் காலிலே செருப்பு போட வேண்டும். annamalai ஏன் செருப்பு அணிய வேண்டும் சொன்னா, இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால்தான் செருப்பு அணிவேன் என்று சொன்னார். ஆட்சி மாற்றம் அடிகோல் நாட்டியது நேற்று உள்துறை amit shah அவர்கள் அடிக்கோல் நாட்டியிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். நாள் நிச்சயிக்கப்பட்டு விட்டது, நாள் குறிக்கப்பட்டு விட்டது, நேரம் குறிக்கப்பட்டு விட்டது, காலங்களும் கிரகங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. 2026 மே நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி. மதிப்புக்குரிய annamalai அவர்கள் இன்றே நீங்கள் செருப்பை அணிந்து கொள்ளலாம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும், என்னை வாழ்த்து பேசிய அனைவருக்கும், உங்களுடைய வயதிலே சிறியவனாக இருந்தாலும் இந்த நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் முடிந்து 9 ஆண்டுகள் ஆகிவிட்ட சூழ்நிலையில் நான் பல பேருடன் பேசியிருக்கிறேன். எல்லோருடன் நல்ல முறையில் தான் பழகி நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரியாமலும் அறியாமலும் ஏதேனும் வார்த்தைகள் பிழைகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, என்னை பொறுத்தவரை எல்லோரும் ஒன்று, நாம் ஒரு குடும்பம், இது குடும்ப ஆட்சி அல்ல. இன்றைக்கு annamalai அவர்கள் என்னுடன் தந்திருக்கிறார்கள். எனக்கு தெரியும், அடுத்த 3 ஆண்டுகளில் நான் இன்னொருவருக்கு அதை கொடுக்க வேண்டும், அதற்கிடையில் இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இறைவனுடைய திட்டம் அதுவாக இருந்தால் என்னுடைய தலைமையில் நடைபெற்ற இந்த 3 ஆண்டுகளில் நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி கொடுத்த பெருமை எனக்கல்ல, இதை உருவாக்கி தந்த என்னுடைய தலைமைக்கு என்பதை இந்த சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி தொடர்ந்து உங்களுக்காக உங்களில் ஒருவராக என்றும் நான் இருப்பேன் என்பதை நேரத்திலே சொல்லிக்கொண்டு, இந்த நிலைக்கு என்னை உயர்த்திய திருநெல்வேலி வாக்காளர் பெருமக்கள், 5 முறை எனக்கு வாக்களித்தவர்கள், என்னை 3 முறை வெற்றி பெற செய்தவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் செய்த திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகம் தம்பி வினோஜ், தம்பி நமது அஸ்வின், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களுடைய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவன் பாரு எங்கெங்கெல்லாம் ஜம்ப் பண்ணி போறான் பாரு.
சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் அம்பத்தூர் ஜி பாஸ்கர் அவர்கள் மாநில தலைவர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார். அதே போன்று நம்முடைய முன்னாள்